நமச்சிவாய், ஜெய்வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய Britain Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. Happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து. பிறக்கின்ற இந்த 2026 நமக்கு எப்படி இருக்க போகுது? புத்தாண்டு ராசி பலன், நியூ இயர் ராசி பலன். ஏன்னா 2025 பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு சுமாராக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப பெட்டராக இருந்தது, பிஸியாக இருந்தது, அப்படி இல்லைனாக்கா பீஸ்ஃபுல்லாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ 2025 எல்லாருக்குமே ஒரு போராட்டமாக முடிந்தது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய அன்பர்கள் எனக்கு ஃபோன் செய்து சொல்வதுண்டு, சாமி நீங்கள் அப்படியே நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க சாமி, நீங்கள் வந்து ஜாதகமே பார்க்காம சொல்கிறீங்க, ஆனால் நேரில் பார்த்த மாதிரி அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய அன்பர்கள் நமக்கு சொல்வது உண்டு. அப்போது அதை போல் இதெல்லாம் நம்ம இந்த கிரக அமைப்புகளை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஒன்றும் புத்திசாலியோ அறிவாளியோ கிடையாது. நம்முடைய ரிஷிகள், நம்முடைய முனிவர்கள் நமக்கு என்ன வகுத்து கொடுத்தாங்களோ அதை ஒழுங்காக பாடம் படித்து பக்தியோடு சொல்கிறோம். அவ்வளோதான் விஷயம். பணிவு, ஒழுக்கம். அப்போ இந்த 2025 பொதுவாகவே பிரபஞ்சத்திற்கு, இந்த உலகத்திற்கு, ஏன்னா நிறைய யுத்தம் நடந்தது. இஸ்ரேல் போராகட்டும், அல்லது வந்து ஹமாஸ் போராகட்டும், உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், நிறைய யுத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். அப்போது 2025 சுமாராக தான் போச்சு, ஒன்றும் பெருசாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இல்லை. அட்லீஸ்ட் பிறக்கின்ற இந்த 2026வது சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் நிச்சயமாக எனதருமை அன்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களை, பிறக்கின்ற இந்த 2026 சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம்? இந்த 2026 மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் உள்ளன. ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி தான் நடந்துட்டே சாமி. ஆமாம், நாம் சொல்கிறது முக்கியமான சனி பெயர்ச்சி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. மீன ராசிக்கு இனிமேல் தான் ஜென்ம சனி ஆரம்பம். மகர ராசிக்கு கம்ப்ளீட்டாக கிளியர் ஆக போகுது. அப்போ அதே போல் குரு பெயர்ச்சி, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் 2026 எத்தனை குழந்தைகள் பிறக்குதோ அத்தனை குழந்தைகளுக்கும் அற்புதமான ஜாதகம் அமைய போகுது. யாரெல்லாம் வீட்டில் உங்கள் மருமகளோ உங்கள் மகளோ முழுவாமல் இருந்தாங்கனாக்கா, ப்ரெக்னென்சியாக இருந்தாங்கனாக்கா ரொம்ப சூப்பர்.
மேக்ஸிமம் டெலிவரியை தள்ளி போடுங்க. கடகத்துக்கு குரு வந்துடுவார். ஒரு மார்ச், ஆஃப்டர் மார்ச் டெலிவரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சத்தான குழந்தைகளாக, ஜாதக பலம் பெற்ற குழந்தைகளாக, கடகத்தில் குரு உச்சம் பெற்ற குரு பிறக்கும் போதே உங்கள் குழந்தை யோகமான குழந்தையாக பிறக்கும். அதுக்கெல்லாம் வழிவகை இருக்குது. அதுக்கு தான் டெலிவரி டேட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது. அப்போ இந்த 2026 குரு உச்சம், 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு உச்சம் அடைகிறார். ராகு கேதுக்கள் பகை வீட்டிலிருந்து நட்பு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது பிறக்கின்ற இந்த 2026 இந்த பிரபஞ்சத்திற்கு பல மாறுதல்களை தரப்போகுது, பல மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பார்க்காத சில மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், வருமானம். ஏன்னா சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டுக்கு போறாரு. ஃபண்டு ரொட்டேஷன்ஸ் ஆகும். பிளாக் மணி எல்லாம் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிளாக் மணி பூரா வெளியில் ரொட்டேஷனுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, ஃபண்டு ஃப்ளோ சிறப்பாக இருக்கும். பணப்பற்றாக்குறை குறையும், பண தட்டுப்பாடுகள் குறையும். ஃபண்டு ஃப்ளோ, ஏன்னா சனி குரு சேர்ந்துட்டாலே அது ஒரு நல்ல ஃபண்டு ஃப்ளோ இருக்கும். அது யாருக்குமே தெரியறதில்லை. அப்போ நம்ம இப்படியெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது பிறக்கின்ற இந்த 2026 அனைவருக்குமே இந்த பூமிக்குமே கூட ஒரு சிறப்பான முறையில் இருக்க போகுது. இப்போ 12 ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் அல்லது உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, 2026 ஆங்கில புத்தாண்டு நிச்சயமாக கும்பராசிக்கு இந்த 2026 ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ரெண்டு விதத்தில் மூன்று விதங்களிலேவும் மூன்று பெயர்ச்சிகளும் கும்பராசிக்கு நன்மையை செய்கிறது. இப்போ நான் ஓப்பனிங்கில் சொன்னேன், கும்பராசிக்கு மூன்று விதமான பயிற்சிகள் 2026 மூன்று விதமான பயிற்சி. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் ஜென்ம சனியிலிருந்து விடுதலை. ஏன்னா அந்த கும்பராசி அன்பர்கள் எப்போ அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சதோ அதிலிருந்தே அவங்க இழக்கக்கூடாததையெல்லாம் இழந்தார்கள். எத்தனையோ பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களை அல்லது வந்து நல்ல பேர் பிரிவுகளாக இருக்கலாம், இறப்புகளாக இருக்கலாம், நிறைய பெரிய பெரிய இழப்புகளை எல்லாம் அந்த கும்பராசி என்பர்கள் ஒரு 4 வருஷத்துல எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க, கடனாளி ஆகிட்டாங்க. ஆனாலும் ஒரு தெய்வ அனுகூலம், எப்படியோ அந்த வேலை, ஒரு வருமானம், ஒரு தொழில், ஒரு சின்னதான ஒரு வருமானத்தை வச்சுட்டு இன்னும் கௌரவமாக அதை குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஏழரை சனியினால், குறிப்பாக ஜென்ம சனியினால் கடந்த காலங்களில் அதிகம் பாதிப்படைந்தவர்கள், இன்னைக்கும் கஷ்டப்படக்கூடியவர்கள் கும்பராசி அன்பர்கள். எத்தனையோ ரிட்டையர்ட் பர்சன்ஸ் இருக்காங்க, ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அப்போ யாராக இருந்தாலும் கும்பராசி அப்படின்னு சொல்லிட்டாக்கா அவங்க ஜென்ம சனி இன்னும் முடியலன்னு கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. இதோ பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு 2026 ஜென்ம சனி கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இனி பாத சனி மட்டும்தான். எப்போ 2026 புது வருஷம் பிறந்துடுச்சுன்னா இனிமே உங்களுக்கு வெறும் பாத சனி மட்டும்தான். முப்போதும் திருமேனி தீண்டுவோர்க்கும் அடியேன். அவர் வந்து 3 வேளை அங்கெல்லாம் 6 கால பூஜை உண்டு. அங்கே சாமியை தொட்டு தொட்டு பூஜை பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கும் சனி அவங்களையும் விட்டு வைக்கல. அப்போ நீங்களும் நானும் எம்மாத்தம் சனி பகவானுக்கு. அப்போ நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கலாம், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருக்கலாம், உங்களுக்கு பெரிய இன்வெஸ்டராக இருக்கலாம், பெரிய பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம், தொழில் அதிபர்களாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களாக, கம்பெனிஸாக, ஃபேக்டரியாக இருக்கலாம் நீங்கள். ஸோ எந்த மாதிரியான பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு நீங்கள் எந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் இருந்து ஷேர் மார்க்கெட் செய்யக்கூடியவங்க, share market, stock market, trading செய்யக்கூடியவர்கள், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரஸ்ட்டு, ஃபண்டு அது மாதிரி ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணக்கூடியவங்க, bank sectors, fund, finance business பண்ணக்கூடியவர்கள், அல்லது இங்கே எந்த தொழில் நிறுவன கனிம வளங்களாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக, மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம். கும்பத்தில் அதிக ஆன்மீகம் உண்டு, பெரிய தெய்வ நம்பிக்கைகள் உண்டு, கும்பத்தில் தான் அதிக நம்பிக்கை உண்டு. அப்போ ஆன்மீக பெரியோர்கள், அரசியல் தலைவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அப்போ உள்நாடு வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி, ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கல்வி நிறுவனங்கள், சின்ன சின்ன அல்லது பெரிய கல்வி நிறுவனங்கள், ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸு. அப்போ நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் கும்பராசியாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த ஆங்கில புத்தாண்டு 2026 மிக அற்புதமான முறையில் உங்களுக்கு சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் அமைய உள்ளது. உங்கள் கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வருடம். காரணம் என்ன? உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த வருஷத்தில் 9ஆம் மாதம் இல்லை 10ஆம் மாதம் ராசியை விட்டு வெளியில் போகிறார். போகக்கூடிய ராகு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை, ஒரு பெரிய ஒரு ஃப்யூச்சரை கொடுத்துட்டு தான் போவார். ஏங்க, 2 கிரகம் உங்கள் ராசியை விட்டு போதுங்க.
கும்பராசி அன்பர்களே, ஃபர்ஸ்ட் நீங்கள் ஜோதிடம் எப்படி பார்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டு கிரகம் உங்கள் ராசியை விட்டு போகுது இந்த வருஷத்துல. ஒன்று பெரிய கிரகம் சனி கிரகம் வெளியில போகுது, அது இப்போ மார்ச் மாதமே வெளியில போயிடும். இன்னொன்று ராகுங்கிற கிரகம் வெளியில போகுது, அது 10ஆம் மாதம் அக்டோபர் மாதம் வெளியில போகுது. இந்த ரெண்டு கிரகங்களுமே அசுப கிரகங்கள், ரெண்டுமே பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்தது, ஏமாற்றங்களை கொடுத்தது. நம்பியது எனக்கு இப்படி நடக்கும்னு தெரியவே தெரியாதுங்க சாமி, நான் நம்பவே இல்லை, நான் எப்படி நான் ஜெயிப்பேன்னு இருந்தேன், ஆனால் கடைசியில் நான் ஏமாந்துட்டேன். காரணம் ராகு, காரணம் சனி. அப்படி கடுமையான கஷ்டங்களை, கடுமையான தோல்விகளை கொடுத்த அந்த கிரகங்கள் இந்த 2026 உங்க ராசியை விட்டு வெளியில போகும்போது, அந்த சனி பகவான் வெளியில போகும்போது ஒரு நன்மையை செஞ்சுட்டு போவாரு. உங்க ராசியை விட்டு வெளியில போகக்கூடிய ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு, ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போவாரு. யாருக்கு தெரியும், ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கலாம். யாருக்கு தெரியும், ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு அமையலாம். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த 2026 அப்படின்னு சொல்லக்கூடிய புது வருடம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த 2026 அற்புதமாக இருக்க போது உங்களுக்கு.